ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ போடுறேன். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டேனே சொல்லலாங்க. எதுக்கு அப்படின்னா நாங்கள் சென்னை போக போகிறோம். ஸோ நான் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் சென்னைக்கு போகிறோம். அதுவும் என்னோட பிரதரை பார்க்கறதுக்காக வெறி கொண்டு போயிட்டுருக்கோம் நாங்கள். ஏன்னா அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சென்னையில தான் ஒர்க் பண்ணுறாரா, அதனால பார்த்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதனால அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ அவருக்கு சர்ப்ரைஸ் ஆகுதா இல்லை எங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆகுதா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா வீடியோவில் நிறையா விஷயங்கள் இருந்துச்சு. உண்மையாகவே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ டிக்கெட் எல்லாமே புக் பண்ணியாச்சு. எல்லாரும் மார்னிங் கிளம்பணும். எத்தனை மணிக்குன்னா 7:30 கிட்ட ட்ரெயின் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவனுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நாங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டு பேக் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. ஸோ அதுக்கடுத்து போகிற வழியில ஏதாவது பசிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஸோ வீட்டிலேயே தக்காளி சாதம் பண்ணியிருந்தாங்க அம்மா. எங்கள் வீட்டில இருந்தே நாங்கள் ஆல்ரெடி சப்பாத்தி எல்லாமே பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கேயும் பொங்கல் தாங்க, அதனால சூப்பராக இருந்துச்சு. அந்த பொங்கலை நீங்களும் பாருங்க, அவ்வளோ அழகா இருந்துச்சு அந்த சாமியை பார்க்கறதுக்கு. ஸோ லாஸ்ட்ல நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, அதை பார்க்கவே எனக்கே அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க.
முன்னெல்லாம் சாமி பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு, அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தெரு தெருவுக்கா உள்ளே போயிட்டு போயிட்டு வருமா, அது நல்லா இருக்குமாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட்டிங்னா என்னால் எடுக்க முடியலை, உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்திருந்தேன்னா உண்மையாகவே போட்டிருந்துருக்கலாம். பட் நாங்களே நேற்று லேட்டாக தான் வந்தோம். ஸோ அதனால் என்னால் எடுக்க முடியல. இதுக்கடுத்து எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம். ஸோ போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா சனி ஞாயிறு வந்துட்டாலே போதும், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த சைடு அந்த சைடு எல்லா பக்கமும் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஊருக்கு போவாங்க, ஒரு சில பேர் ஊர்லேருந்து வரலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அதனால நாங்களும் அப்படியே நடந்துகிட்டு இருந்தோம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனே புதுசாக கட்டி வச்சிருந்தாங்க. இந்த சைடு நமக்கு பார்க்கிங் ஏரியா மாதிரி போட்டிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி இருந்துச்சு. இதையும் பார்த்துட்டு நாங்களும் எங்களுக்கு எந்த சைட் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தேடிட்டு இருந்தோம். ஸோ உள்ளே போகும்போதே செக் பண்ணிட்டு எல்லாமே அனுப்பி விட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே எல்லாத்தையும் பார்த்து விட்டு நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ட்ரெயின் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் ட்ரெயினாக தாங்க இருந்துச்சு. எந்த ட்ரெயின் நம்ம கண்டுபிடிக்கணும், அதுதான் பெரிய டாஸ்கேவும். ஏன்னா எல்லா பக்கமும் ட்ரெயினாக இருக்கு இல்லையோ, அதனால நமக்கு பிடிச்ச ட்ரெயினை கண்டுபிடிச்சிட்டு நம்ம போய் உட்காந்துடணும். ஸோ பிடிச்ச ட்ரெயினுன்னு கிடையாதுங்க, நம்ம போக வேண்டிய ட்ரெயின். உள்ளே போயிட்டு உட்காந்தாச்சு. உட்காந்ததும் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா காலையில் வெள்ளனே எந்திரிச்சாச்சுங்க. நேற்று தூக்கமே இல்லை. அதனால இன்னைக்கு நல்லா தூங்கிடணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஸோ ஸ்டார்டிங் மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம்னே வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு தான் நாங்கள் முழிச்சே இருந்தோம். அதனால என்னால் வீடியோ கவர் பண்ண முடியலை. இங்கேருந்து மூவ் ஆகுறது மட்டும்தான் இருக்கும். ஸோ போனதும் அங்கே இறங்குற வரைக்கும் நாங்கள் நல்லா தூங்குனது தான் எங்களுக்கு வேலையேவும். ஏன்னா நமக்கு நைட்டுனா கூட ஒன்றும் தெரியாதுங்க. பகலில் போகும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போகும்போது கடுப்பாக வரும். ஸோ நல்லா தூங்கிட்டு ஒரு மொரட்டு உறக்கத்தை போட்டு மறுபடியும் எந்திரிச்சாச்சு. ஸோ எந்திரிச்சிட்டு சரியான பசிங்க. என் மூஞ்சியை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நல்லா தூங்கி இருக்குது. அதனால நாங்கள் சப்பாத்தி கொண்டு வந்திருந்தோம் இல்லையா, அது கூட காம்பினேஷனாக கார சட்னி வச்சுருந்தாங்க. ஸோ டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நாங்களும் ஃபைனலாக இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. அப்போ எந்த அளவுக்கு தூங்கியிருப்போம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருந்துச்சுங்க, உண்மையாகவே தாங்க முடியல. இங்கிட்ட அங்கிட்டு பேலன்ஸ் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வேற பொங்கல். ஸோ எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதும் மிக மிக கஷ்டமாகத்தான் இருந்தது. அதனால எல்லாமே பண்ணிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ பேக் பண்ணிட்டு நாங்கள் இப்போ இறங்க போகிறோம். ஸோ இறங்க வேண்டிய ஸ்டாப்புக்காக தான் இவ்வளோ ஸ்லோவாக ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி எல்லாருமே இறங்கிட்டாங்க. இறங்கும் போது நாங்களும் கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அப்போதான் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருந்தோமா. அதனால அப்பப்போ இந்த மாதிரி நானும் என்னோட பாப்பாவும் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ நல்லாவே இருந்துச்சு. அடுத்த ஸ்டாப் எங்களுக்கு தாம்பரத்தில் இறங்கிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு ட்ரெயின். ஏன்னா கட கட கடன்னு போயிடுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையோ, அதனால தான். ஏன்னா அவ்வளோ நேரம் தூங்கிட்டு அப்பயுமே நமக்கு டயர்டாக தாங்க இருந்துச்சு. எவ்வளோதான் தூங்கினாலும் என்ன பண்ணாலும் நமக்கு டயர்டாக தான் இருந்துச்சு. வேற வழி இல்லை. ஏன்னா இதை கடத்தணும்னா நம்ம கடந்து தான் ஆகணும். நாங்களும் கொஞ்ச நேரம் என்னால் முடிஞ்ச அளவு வேடிக்கைலாம் பார்த்துட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அப்படியே தான் வந்துட்டு இருந்தோம். பட் என்ன, உட்கார முடியல, நிற்க முடியல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் வரையில ட்ரெயின் கூட படுக்கிற மாதிரி நமக்கு வசதி இருந்துச்சு. இது வந்து சிங்கிள் சிங்கிளா உட்கார்ற மாதிரி சீட் கொடுத்துருந்தாங்களா, அதனால படுக்க முடியல நம்மளால. ஸோ கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பட் உண்மையாவே நல்லா இருந்துச்சு இந்த ட்ரெயின் பயணம். நாங்கள் வாழ்க்கையிலே போனதுலேயே இந்த தடவை தாங்க ட்ரெயின் பயணங்கிறது சூப்பராகவே இருந்துச்சு. எல்லா வட்டமும் நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதுக்கிறது நமக்கு சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் மாதிரி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே வித்தியாசமா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கதான் உட்காந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லாவே போச்சு. இதுக்கடுத்து ஃபைனலா நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ கரெக்டா பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இறங்கியாச்சு. பாருங்க, பின்னாடி தாம்பரம் போட்டிருக்கா. இங்க இருந்து நம்ம பஸ் பிடிக்கணும். இங்க சரியான கூட்டமா இருந்துச்சுங்க. உண்மையாவே இவ்வளோ கூட்டம் இருக்குமா நானே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் மக்கள் தான் இருந்தாங்க. ஏன்னா நம்ம கூட்டத்தை பார்த்திருப்போம், பட் இந்த அளவுக்கு கூட்டத்தை பார்த்திருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ நாங்க வந்த ட்ரெயினும் மூவ் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து நம்மளும் மூவ் ஆகி போறதுதான் நமக்கு வேலை. அதனால எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ள போனதும் நிறைய வேலை இருக்கு. ஏன்னா எங்க போகணும் எப்படி போகணும் எதுவுமே தெரியாது. நாங்க ஆல்ரெடி என்னோட தம்பிக்கு கால் பண்ணியாச்சு. கால் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு இடத்த செட் பண்ணியாச்சு. ஏன்னா பசி செம்ம பசிங்க, உண்மையாவே சரியான பசியா இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் கிட்ட ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு நாங்க வர்றதுக்கு. நாங்களும் எல்லாத்துலயும் ஏறிட்டு போயிட்டு ஒரு இடத்த நல்லா ஃபிக்ஸ் பண்ணி உட்காந்துட்டோம்னா அவனுக்கு வர்றதுக்கு கரெக்டா இருக்குமே அப்படின்ட்டு நாங்களும் நினைச்சிருந்தோம். எங்க மூஞ்சியை மட்டும் பாருங்க எவ்வளோ டயர்டா இருக்குன்னு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு டயர்டா இருந்துச்சு. போனதும் நாங்க அப்படியே டிக்கெட் கவுண்டர் தான் பார்த்தோம். நம்ம இங்கேயே டிக்கெட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாமா? ஸோ பக்கத்துலேயே பீச் இருக்கு இல்லையா, அதனால லோக்கல் ட்ரெயின்ல போறதுக்காக நாங்க டிக்கெட் ஆல்ரெடி பார்த்து வச்சிருந்தோம். ஸோ பின்னாடி போய்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து என்னோட தம்பியை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம்ல, அவரை பார்த்தது எனக்கு ஒரு குஷியாயிருச்சு. ஸோ அவருக்கு அதை விட குஷியாயிருச்சு. எல்லாரும் பார்த்துட்டு ஹாப்பியா இருந்தாங்க. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஸோ எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோட ரியாக்ஷனையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே அப்படி இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நிறைய பேர் அவங்கவுங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் வரும்போது அவ்வளோ ஹாப்பியா இருப்பாங்க. அந்த மாதிரிதான் என்னோட தம்பி எப்பயுமே எங்க கூடயே இருந்துட்டு இப்போ ஒரு 2 மாசம் 3 மாசமா அந்த சைடு இருக்கவும் எங்களுக்கு தனியா இருக்க மாதிரி ஃபீலா இருக்கு. பட் இந்த தடவை ஒர்க்குக்கு போயிட்டதுனால அந்த அளவுக்கு தெரியல. இருந்தாலும் என் கூட சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லையே. எனி டைம் நானும் அவனும் சண்டை போட்ட மயமா தாங்க இருப்போம். ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு உண்மையாவே ஃபீலிங்கா இருந்துச்சு. பட் இருந்தாலும் நானும் அவனும் வெளியில காட்டிக்கலைனாலும் உள்ள அந்த அளவுக்கு ஃபீலிங்கா தான் இருந்துச்சு. ஸோ எங்க மம்மியெல்லாம் அழுகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பாசம் ரொம்ப பொங்கிருச்சுங்க. ஏன்னா அவ்வளோ பாசம் உண்மையாவே.
கூடயே நம்ம கூட இருந்துட்டு ஒரு மெம்பர் ஏதாவது தூரமா போய் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அந்த இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ போக போக பழகுனாலுமே கொஞ்ச நாள் போகும்போது நம்மளால தாங்கவே முடியாது. உண்மையாவே அவ்வளோ கஷ்டமா இருக்கும். எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருந்துச்சா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா இங்க அந்த அளவுக்கு கிடைக்காது. என்னதான் நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டுல சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வருமாங்க? உண்மையாவே வராது. அது யாராலையுமே கொடுக்க முடியாது. அதனால அவனுக்கு பிடிச்சதெல்லாம் கேட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி எங்க மம்மி சமைச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும் போதே அவனுக்கு அவ்வளோ ஹாப்பினஸா இருந்துச்சு. அதெல்லாம் நாங்களும் பார்த்து செமையா என்ஜாய் பண்ணோம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, எங்க அம்மா அவனே ரொம்ப மெலிஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு இதையும் அவனை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம் இல்லையோ, அதனால எங்க மம்மி தான் ரொம்ப ரொம்ப அப்படியே அவனையே பார்த்த மயமா தான் இருந்தாங்க. ஸோ இதுக்கடுத்து அத்தை மாமா அவங்க ரியாக்ஷன் எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. இப்படிதான் அவங்க பாத்தீங்கன்னா அந்த சைட் போயிருந்தாங்க. ஸோ டிக்கெட் எடுக்கிறதுக்காக அந்த சைட் போயிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க அதை விட ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஜாலியா இருக்குங்க. எங்க போனாலும் நாங்க ஒன்னாதான் போவோமா, என்ன அட்டூழியம் பண்ணாலும் ஒன்னாதான் பண்ணுவோம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோன்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு அந்த லூஸை. ஸோ இப்போ I am happy அப்படின்னு சொல்லலாம். பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க மம்மிக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷன். இல்லைன்னா எங்க மம்மி புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்து அவன் போனதுல இருந்து அவனை அவ்வளோ மிஸ் பண்ணாங்களா, நமக்கே மனசு கஷ்டமா இருந்துச்சு. சரி ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மாவுக்கு மனசே ரிலாக்ஸ் ஆச்சுங்க. ஸோ எல்லாரும் அவன்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களா கேட்டு எப்படி இருக்கு, ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது, சாப்பிட்றியா, நல்லா சாப்பிட்றியா, எதுவும் வேணுமா, யாராவது ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களை மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவனே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டான். அதனால கேட்க கேட்க அவனும் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தான். ஸோ இதுக்கடுத்து நாங்கள் ஒரு பிளான் போட்டிருந்தோம், எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஏன்னா பக்கத்துலேயே பீச் இருக்கு. ஸோ அதனால அங்கே போயிட்டு எல்லாமே நம்ம பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஸோ அதனால நாங்களும் ட்ரெயின் ஏறியாச்சு. இந்த பீச் வீடியோ எல்லாத்தையுமே நீங்க அடுத்த இதுல பார்ப்பீங்க. ஏன்னா எப்படியெல்லாம் நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல செமையா இருக்கும். ஸோ இப்போதைக்கு ட்ரெயின் பயணத்தில் இப்படியே ஒவ்வொரு இதாக நானும் காட்டிகிட்டே போயிட்டு இருந்தேன். ஸோ அங்கே போவேலே நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து லோக்கல் ட்ரெயின், உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கம்மியாக தான் இருந்துச்சு, பட்ஜெட்டுமே கம்மியாக தான் இருந்துச்சு. பீச்சுக்கு போகிறதுக்கு வெறும் 10 10 ரூபா தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. பஸ்ஸில் போயிருந்தா கூட ரொம்ப ரொம்ப லேட்டாக இருந்திருக்கும். பட் ட்ரெயினுங்கும் போது நமக்கு ஈஸியாகவே இருந்துச்சு, போகிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. சுற்றி சுற்றி பார்த்தோம். பட் என்ன, இன்னொரு ஸ்டாப்ல இறங்கிட்டோம். ஸோ முன்னாடி இன்னொரு ஸ்டாப் இருக்கும், அந்த ஸ்டாப்ல இறங்கிட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால அடுத்த ஸ்டாப் எப்படி போச்சு என்னென்ன எல்லாமே அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.